வணக்கம் நேயர்களே, நாம் இப்போ இந்த வீடியோவில் மனுஷனோட மூளையில் ஒரு computer சிப்பை யூஸ் பண்ணி ஒயர்லெஸ் மூலமாக கம்ப்யூட்டரோட இணைக்கிற டெக்னாலஜியை Elanmusk அவர்கள் செஞ்சு வெற்றி பெற்றிருக்கார். அதை பற்றி நம்ம இந்த வீடியோவில் பார்ப்போம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். தொழில்நுட்பத்துறையில் முன்னோடியாக திகழ்கிற Elanmusk தன்னோட ஸ்டார்ட் அப் கம்பெனியான Nerolink அப்படின்னு ஒரு கம்பெனி மூலம் ஆராய்ச்சி பண்ணி மனுஷனோட மூளையை கம்ப்யூட்டரோட இணைக்கிற ப்ராஜெக்டை சக்ஸஸ் பண்ணியிருக்காரு. மனுஷனோட மூளையில அந்த சிப்பை வச்சுட்டு சரியான தூண்டுதல்களை கிரியேட் பண்ணி மனுஷனோட ஒரு சில நோய்களை குணமடைய செய்து சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. மனுஷனோட மூளையை கணினியோட இணைச்சி சிக்கலான நரம்பியல் பிரச்சனை உள்ளவங்களுக்கு இந்த டெக்னாலஜி மூலமாக அதை சரி பண்ணலாம் அப்படிங்கிறது தான் இந்த ஆராய்ச்சியோட குறிக்கோள். அதை வந்து வெற்றியும் பெற்றிருக்காங்க. எலான் மஸ்கோட Nerolink நிறுவனம் வந்துட்டு 6 வருஷம் கஷ்டப்பட்டு மனுஷனோட மூளையில சிப்பை யூஸ் பண்ணி ஆராய்ச்சி செய்யறதுக்கான அனுமதியை வந்துட்டு அமெரிக்காவில் உள்ள உணவு மற்றும் மருத்துவ நிறுவனம் அவங்கள்ட்ட வந்து அனுமதி வாங்கி அந்த ஆராய்ச்சியை பண்ணி சக்ஸஸ் பட்டிருக்காங்க. சிப்பில் பார்த்தீங்கன்னா மனுஷனோட தலைமுடியை விட மெலிசான 64 நுண்ணிழைகள் அதை வந்துட்டு மூளையோட உணர்வுகளை கட்டுப்படுத்தி தூண்டுற ஒரு பகுதியில் அந்த சிப்பை வந்துட்டு ரோபோட் மூலமாக இணைக்கிறாங்க. இணைச்ச பிறகு அதில் ஒயர்லெஸ் சிக்னல் மூலமாக கம்ப்யூட்டரில் இணைச்சி அந்த டிவைஸ் என்ன பண்ணுதுன்னா நம்ம உடம்புல உள்ள மூளையில் ஏற்படுற அந்த சிக்னல்ஸ் எல்லாம் வந்து டீகோட் பண்ணி கம்ப்யூட்டருக்கு தகவல்களை அனுப்புது. அந்த டிவைஸ் அனுப்புகிற தகவல்களை வச்சு computer வந்துட்டு ப்ரோக்ராம் பண்ணிட்டு என்ன நம்ம உடம்புல என்னென்ன ஃபால்ட் இருக்குது, எந்தெந்த உணர்ச்சியை தூண்டலாம் அப்படிங்கிற மாதிரி ஒவ்வொரு குறைபாடுக்கும் என்னென்ன உணர்ச்சியெலாம் இருக்குது, அதெல்லாம் எப்படி எப்படிலாம் தூண்டலாம் அப்படிங்கிற மாதிரி அவங்க வந்து ப்ரோக்ராம் பண்ணியிருக்காங்க. அதை வந்து கிரியேட் பண்ணி அந்த உணர்ச்சிகளை தூண்டி சக்ஸஸும் பண்ணியிருக்காங்க. இந்த ஆராய்ச்சிக்கு பேர் டெலிபதி அப்படின்னு சொல்லிட்டு பேர் வச்சிருக்காரு நம்ம Elanmusk. டெலிபதினா என்னன்னு நமக்கு தெரியும். இன்னொருத்தவங்க மைண்டை வந்துட்டு வேற ஒருத்தரோட மூளையை வந்துட்டு நம்ம கட்டுப்படுத்துறது தான் டெலிபதின்னு நமக்கு தெரியும். நம்ம படத்துலலாம் பார்த்துருக்கோம். அது மாதிரி நம்ம மூளையில் ஒரு டிவைஸை வச்சு அந்த டிவைஸை மூலமாக நம்ம computer மூலமாக அந்த டிவைஸை ஆப்ரேட் பண்ணலாம். அப்படி இல்லாட்டி அந்த டிவைஸ் மூலமாக நம்ம ஃபோனையோ ஒரு கம்ப்யூட்டரையோ வந்துட்டு நம்ம வந்து நினைச்சபடியே நினைச்ச மாதிரி நம்ம ஆப்ரேட் பண்ணலாம். அந்த டெக்னாலஜி வந்து இப்போ கண்டுபிடிச்சிருக்காங்க. இது எதுக்காக கண்டுபிடிச்சிருக்காங்க அப்படின்னா, ஸ்டீஃபன் ஹாக்கிங்னு சொல்லிட்டு ஒரு ஆராய்ச்சியாளர் இருக்காரு. அவருக்கு வந்துட்டு அசிஸ்டண்டாக ஒரு தட்டச்சியாளர் இருந்தார். அவர் வந்துட்டு அவரோட கண்ணோட சமிக்கைகளை வச்சு அவர் வந்துட்டு டைப்ரைட்டிங் மூலம் டைப் பண்ணி அவருடைய ஆராய்ச்சியில் வந்து பக்கபலமாக இருந்தார். அது மாதிரி நம்மளோட மைண்டில், அதாவது கை கால் செயலிழந்தவங்க வந்துட்டு இந்த டிவைஸை வந்துட்டு மூளையில் ஃபிக்ஸ் பண்ணி ஃபோனை கட்டுப்படுத்தலாம். அதாவது அவங்க நினச்சபடி கம்ப்யூட்டரையோ இல்லை மொபைலையோ இது மாதிரி டிவைஸை வந்து கட்டுப்படுத்தி அவங்க நினச்சதை வந்து அவங்க எக்ஸ்போஸ் பண்ணலாம் அப்படிங்கிறதுக்காக தான் இது மெயினாக கண்டுபிடிச்சிருக்காங்க. இந்த கண்டுபிடிப்பில் வந்துட்டு மனுஷங்க மற்றும் விலங்குகளை வந்துட்டு இந்த ஆராய்ச்சியை ஃபஸ்ட்டு செஞ்சுருக்காங்க. ஒரு முதல் முறை வந்து இப்போ வந்து ஒரு குரங்கோட மூளையில் அந்த சிப்பை பயன்படுத்தி அந்த குரங்கு வந்து வீடியோ கேம் விளாட்ற மாதிரி அவங்க வந்துட்டு அந்த குரங்கு கமாண்ட் கொடுத்து வீடியோ கேம் விளாட வச்சு டெஸ்ட் பண்ணியிருக்காங்க. அது ரொம்ப சக்ஸஸ் பண்ணியிருக்காங்க. அது மாதிரி மனுஷன்லையும் அந்த டிவைஸை செட் பண்ணி ஒரு சில நரம்பியல் தொடர்பான வியாதிகளை வந்துட்டு குணப்படுத்தியிருக்காங்க. இந்த ஆராய்ச்சியை மேலும் தொடர்ந்துட்டு இருக்காங்க. இன்னும் பல பல வெற்றியை வந்துட்டு Elanmusk பெறுவார்ட்டு நான் நம்புகிறோம். இது வந்து பல பேருக்கு இந்த ஆராய்ச்சியின் கண்டுபிடிப்பு வந்து பலாயிரம் பேருக்கு இந்த கண்டுபிடிப்பு வந்து ஒரு பெரிய பேக்போனாக இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்க்கலாம். வாங்க, நம்ம அடுத்தடுத்த வீடியோவில் இன்னும் பல சிறப்பான விஷயங்களை பற்றி பேசலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் பிரகாஷ். நன்றி.